ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஒன்றில் கேட்கப்பட்ட அடிப்படை கடமைகள் தொடர்பான கேள்வி. அடிப்படை கடமைகள் தொடர்பாக ஒரு நான்கு கூற்றுகள் கொடுத்துட்டு அதில் தவறானது என்னன்னு கேட்டிருக்காங்க. சரியானது கேட்கல, தவறானது கேட்டிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி கேள்விகளில் கொஞ்சம் கவனமாக ஆன்சர் பண்ணணும். ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியலில் மூன்றாவது பாடம் மனித உரிமைகள், அதில் அடிப்படை கடமைகள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே பதினோரு அடிப்படை கடமைகள் கொடுத்துருப்பாங்க. அதை செக் பண்ணலாம். முதல்ல வரிகளை செலுத்துதல். வரி செலுத்துறதுங்கிறது அடிப்படை கடமை கிடையவே கிடையாது. அடுத்ததாக பொது சொத்துக்களை பாதுகாக்கல் இங்கே ஒன்பதாவது அடிப்படை கடமையாக கொடுத்துருப்பாங்க. பொது சொத்துக்களை பாதுகாக்கணும், வன்முறையை வெறுத்து ஒதுக்கணும், இது ரெண்டுமே வந்து ஒன்பதாவது கடமை தான். இந்தியாவுடைய வள வளமான பாரம்பரியத்தை பேணி காக்கல் அப்படிங்கிறது இங்கே ஆறாவதாக கொடுத்துருப்பாங்க. கூட்டு பண்பாட்டு மரபினை போற்றி பாதுகாக்க வேண்டும், வளமான பாரம்பரியத்தை பேணி காக்கிறது அப்படிங்கிறது ஒன்று தான். அடுத்து தேர்தலில் வாக்களிக்கிறதுங்கிறது அடிப்படை கடமை கிடையாது கிடையாது. ஸோ அப்போ ரெண்டு மூணு அப்படிங்கிறது தான் சரியாக கொடுத்துருக்காங்க. ஆனால் நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? தவறானது கேட்டிருக்காங்க. அப்போ ஆப்ஷன் பின்னு போடக்கூடாது. இந்த மாதிரி கொஷினில் தான் மார்க் போயிடும். அப்போ ஒன்று நாலுங்கிறது தான் தவறானது. ஆப்ஷன் டி தான் விடை. ஸோ இது வந்து டென்த்து புக்லேயும் இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிற பாடம் முதல் பாடம், அதில் அடிப்படை கடமைகள் கொடுத்துருப்பாங்க. இதே மாதிரி டுவெல்த்துலேயும் அடிப்படை கடமைகள் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. சிலபஸில் இந்திய ஆட்சியில் அடிப்படை கடமைகள்ங்கிற தலைப்பின்